Welcome. இன்றைக்கி நம்ம பீட்ரூட் ஹல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி அஞ்சு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து இடிச்சிக்கலாம் உரல்ல, இல்லைன்னா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் இரநூத்தம்பது எம்எல் பால் எடுத்திருக்கேன். அப்புறம் ரெண்டு பெரிய பீட்ரூட் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். நான் வந்து பால் காய்க்காத பால் தான் எடுத்திருக்கேன். அஞ்சு டேபிள் ஸ்பூன் சீனி எடுத்திருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் டால்டா. நீங்கள் நெய் இல்லை பட்டர் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா உரல்ல இடித்து எடுத்துகிட்டு பேனை வச்சு அதில் ரொம்ப டால்டாவை ஊற்றி நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மெல்ட் ஆனதும் நம்ம இதில் பீட்ரூட் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் எல்லா பீட்ரூட்டும் நம்ம அதில் வந்து பாலை ஆட் பண்ணிக்கலாம். இனி வீட்லேயே ஈஸியாக பீட்ரூட் ஹல்வா ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம பாலை ஆட் பண்ணிக்கலாம். பால் வேண்டாம்னு நினைக்கிறவங்க வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் பால் ஆட் பண்ண பீட்ரூட் ஹல்வா மாதிரி அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா அது கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சீனியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா கலரி அதுவும் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஏலக்காய் தூளை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கெ கொதிக்க விட்டு கெட்டியாகிற ஸ்டேஜுக்கு வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு நட்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து இதை வந்து நெய்யில் நல்லா வறுத்து நட்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் நட்ஸ் இன்றைக்கி எடுத்துக்கல. இப்போ பாருங்கள், நம்மளோட பீட்ரூட் ஹல்வா ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.